அப்படின்றது அல்லாஹ் அல்லாஹ் எதுல வச்சிருக்கிறான்? ஒரு சிறிய ஒரு கொஞ்சமா இருக்கிறதுலயும் அது அதிகமா நமக்கு எல்லா தேவையும் பூர்த்தி செய்யக்கூடியது பர்க்கத் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ அதுல நம்ம சில சில இது நம்ம பார்த்தோம், இதெல்லாம் நம்ம கடைபிடித்தால் நமக்கு பர்க்கத் வரும் அப்படின்னு சொல்லி. அதுல வந்து தக்வா, அல்லாஹ்வுடைய இரையச்சம் வேண்டும். அதுக்கப்புறம் ஹானஸ்டி, அது நேர்மை இருக்க வேண்டும், மற்றவர்கள் நம்ம நல்லவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் ஆஹ் நம்ம சுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சுன்னத்துகளை நம்ம கற்பித்தார்களோ வியாபாரத்தில் மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையுடைய விஷயங்களிலும், டெய்லி ஆக்டிவிட்டிஸ்லயும் சரி, நம்முடைய வீட்டில நம்ம ஃபேமிலியோட நம்ம நடக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸும் சரி, நம்ம அந்த சுன்னாவை ஃபாலோ பண்ணா அது என்ன செய்யும், நமக்கு அந்த பர்க்கத் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதை ரொம்ப முக்கியமா நம்ம ஒண்ணு பார்த்த விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா குர்ஆன் பார்த்தோம். குர்ஆன் குர்ஆன் it's a base, basic. இதுல இருந்து தான் நம்ம இது எல்லாம் நம்ம பார்த்த எல்லாமே அதுல இருந்து தான் நம்ம எடுக்க முடியும். இன்னைக்கு இன்னைக்கு நமக்கு முன்னால் ஆஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிட்டு போனாங்க? உங்களுக்கு மத்தியில் இரண்டு விஷயங்கள் நான் விட்டு செல்கிறேன், ஒன்னு குர்ஆன், இன்னொன்னு என்னோட சுன்னா. அப்ப இந்த ரெண்டு பேசிக் திங் தான் இன்னைக்கு நம்ம கையில இருக்கு. இதுதான் நமக்கு இஸ்லாம். இன்னைக்கு ஃபுல் ஒரு hundred percent full pack of Islam நம்ம கையில இன்னைக்கு இருக்கு, சோர்ஸ் இருக்கு அப்படின்னு என்னது குர்ஆன் மேலும் சுன்னா. சோ இதுல இருந்தா நம்ம என்ன எடுக்க போறோம், என்ன கற்றுக்கொள்ள போகிறோம்? தக்வா என்றால் என்ன, நேர்மையாக நடப்பது என்றால் என்ன, குர்ஆன்ல அல்லாஹ் அதை பத்தி என்ன சொல்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து காண்பித்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். மற்றவர்கள் நல்ல விதமாக நடந்து கொள்வது, குர்ஆன் அதனுடைய பலன்கள் அதனுடைய முறைகள் எப்படி சுட்டி காட்டுகிறது, அதே போல் ரசூலுல்லாஹ் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி வாழ்ந்து காண்பித்தார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ நம்ம பார்த்த எழுதி எல்லா அமல்கள் எல்லா செயல்களுடைய பேஸ் குர்ஆன். குர்ஆன் இதுவும் it's a big it's a big base of getting பரக்கா. பரக்கா நாம் பெற வேண்டும் என்றால் இதுதான் மிகப்பெரிய நமக்கு ஒரு மிகப்பெரிய ரூட். ஸோ இந்த குர்ஆனுடைய கனெக்ஷன் நம்ம நம்ம மத்தியில் இருந்தால் இது எல்லாம் நமக்கு தானாக வந்துவிடும். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம வந்து வீட்டை நம்முடைய வீட்டை நம்ம அலங்கரிக்கிறோம். வீட்டுல வந்து சோஃபா எங்க வைக்கலாம், அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எங்க வைக்கலாம், பெட்ரூம் எப்படி நம்ம பண்ணலாம், லைட்டிங் எப்படி பண்ணலாம், எல்லாம் நம்ம டெக்கரேஷன் பண்றோம். மற்றவர்களுக்கு அது அழகா தெரியணும் அப்படின்னு, அதுல ஒண்ணும் தப்பு இல்லை. ஆனால் அதே அந்த அதை விட பல மடங்கு முக்கியத்துவம் நம்ம எதுக்கு தரணும் அப்படின்னா நம்முடைய கபர்களை அலங்கரிப்பது. நம்முடைய கல நம்முடைய கபர் எப்படி அலங்கரிக்கப்படும்? நம் தொழுதால், நம் குர்ஆன் ஓதினால், இவையெல்லாம் நாளை என்ன செய்யும்? நாளை மறு நம் கபருடைய வாழ்க்கையில் வேதனை விட்டு நம்மளை காப்பாற்றுவதற்காக இதெல்லாம் வரும். சோ இந்த குர்ஆனும் it's a base thing. இதுவும் நமக்கு என்னது ரொம்ப முக்கியமான ஒரு சோர்ஸ். இது என்ன செய்யும்? நாளை இந்த உலகத்தில் ஹிதாயத்தாக மட்டுமல்லாமல் நாளை நம்முடைய கபருடைய வாழ்க்கையும் இது நம்மளை வேதனையிலிருந்து பாதுகாக்கும்.
ஸோ அந்த வகையில அல்லாஹ் வந்து குர்ஆனை பற்றி சொல்லும்போது முபாரக் பரக்கத் அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னு நம்ம செய்யறோம். சிம்பிளா குர்ஆனை வாங்கி வீட்டுல வைக்கிறோம். நம்ம என்ன சொல்றோம், இதுல இருந்து பர்க்கத் வரும் அப்படின்னு. பர்க்கத் அது மட்டுமல்ல, பர்க்கத் குர்ஆனை ஓதுவதிலும் அதை விட பல மடங்கு பர்க்கத் நமக்கு இருக்கும். அதே போல குர்ஆனை புரிந்து கொள்வது, குர்ஆனை சிந்திப்பது, குர்ஆனை நடைமுறைப்படுத்துவது, குர்ஆனை கற்பிப்பது, இதை எல்லாம் நாம் கடைபிடித்தால் நாம் நம்ம பரக்கத் நம்ம என்ன என்ன விட என்ன நம்ம அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அதை விட அதிகமாக அல்லாஹ் என்ன செய்வான், அந்த பர்க்கத்தை நமக்கு ஈட்டி தருவான் இந்த வாழ்க்கை. Okay, so Quran it's a source. Quran நீங்க நம்ம ஓதினால், நம்ம புரிந்து ஓதினால் நமக்கு தெரியும், நம்முடைய எல்லா சிச்சுவேஷனுக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கும் குர்ஆன். நம்ம செய்யக்கூடிய செயல்களை சுட்டி காட்டும் குர்ஆன், நம்ம செய்யக்கூடிய பாவங்களை சுட்டி காட்டுகிறது குர்ஆன், நம்ம செய்யக்கூடிய நன்மைகள் அதனுடைய பலன்களையும் சுட்டி காட்டுகிறது குர்ஆன். ஸோ இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய செயல்கள், இன்னைக்கு குர்ஆனை இறக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் இந்த குர்ஆனை நம்ம என்ன சொல்றோம், லைவ் புக். ஏன் இது லைவ் புக்? கலாமுல்லாஹ், இதோடைய வார்த்தைகள் யாருடைய வார்த்தைகள்? அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். எப்பவுமே ஹயாத்தா இருக்கக்கூடிய ரப் அல்லாஹ், அவனுடைய வார்த்தைகள். அதாவது அவனுக்கு மௌத்தே கிடையாது. அதே போல அவனுடைய கலாம், இதுக்கு என்ன இல்லை, அந்த லைவ் கனெக்ஷன் நம்ம என்ன செய்யலாம், இன்னைக்கும் நம்ம ஓதும் போதும் சரி, அதை புரிந்து கொள்ளும் சரி, நம்ம அதை உணரலாம். நம்முடைய செயல்களும் என்ன செய்யுது, இந்த குர்ஆன் சுட்டி காட்டுகிறது. நம்முடைய செய்யக்கூடிய நன்மைக்கும் அந்த பலன்களையும் என்ன செய்யுது, இந்த குர்ஆன் சுட்டி காட்டுகிறது. சோ இந்த லைவ் பிக் புக்கோட கனெக்ஷன் என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக நம்ம என்ன செய்யணும், இன்னும் நெருக்கத்தை நாம் என்ன செய்யணும், உண்டாக்கணும். இதன் மூலியமாக என்ன செய்யும், இன்னும் நமக்கு என்ன செய்யும், பரக்கத்து கிடைக்கும். மேலும் மறுமையில் நமக்கு இது என்ன செய்யும், வெற்றியை நமக்கு ஈட்டி தரும். சோ அந்த வகையில குர்ஆனை விட்டு நாம் அதிகமாக என்ன செய்யணும், to get connected with Quran always, அதிகமாக. ஏனென்றால் நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம என்ன செய்யறோம், தொழுதை முடிச்சோன்னு நீ துவா கேட்கிறோம், யா அல்லாஹ் எனக்கு என்ன செய், நரக வேதனையிலிருந்து காப்பாத்துவாயாக, கபருடைய வேதனையிலிருந்து காப்பாத்துவாயாக, நாளை மறுமையில் எனக்கு என்ன வேணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் வேணும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஆனா அதுக்கு தகுதியானவர்கள் நம்ம இருக்கிறோமா அப்படின்னு நம்ம பார்த்தா இல்ல. நமக்கு அறுபது வயசு ஆகுது, எழுபது வயசு ஆகுது, ஆனாலும் என்ன செய்யல, இது வரைக்கும் நமக்கு குர்ஆன் தெளிவாக ஒழுங்காக ஓத கூட நம்ம செய்யல, முயற்சிக்கவில்லை. நினைச்சு பாருங்க, இந்த சூழ்நிலையில் ஒரு மர் மண் மரணிக்கிறார் என்றால் அப்போ அவரை அவர் எந்த எந்த ஷஃபாத்துக்கு தகுதியானவர் ஆவாரா? அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும், அப்படிப்பட்ட மனிதரும் அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும். ஆனால் ஹயாத்தா இருக்கக்கூடிய நம்ம நாம் இன்னைக்கு நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். குர்ஆனுடைய கனெக்ஷன் என் என்னுடைய கனெக்ஷன் எந்த அளவுக்கு இருக்குது? குர்ஆனை ஓதுவதில், குர்ஆனை புரிந்து கொள்வதில், குர்ஆனை நடைமுறைப்படுத்துவதில், குர்ஆனை கற்பிப்பதில் என்னுடைய என்னுடைய நிலைமை என்னாக என்னவாக இருக்கிறது, இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சோ அந்த வகையில குர்ஆனுடைய நம்ம அதிகமாக கனெக்டட் ஆகணும். குர்ஆனை அதிகமாக ஃபர்ஸ்ட் நம்ம ஓத பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, டெய்லி ஒரு பக்கம். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் வந்து ஒரு ஜூசு ரெண்டு ஜூசு வழக்கமாக முடிக்கக்கூடியவர்கள் இருக்காங்க டெய்லி. நாம் பேசிக் ரொம்ப சிம்பிளா நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஒன் பேஜ் அல்லது அஞ்சு பத்து வசனங்கள் இப்படி நம்ம ஓத ஓத என்ன செய்யும், குர்ஆன் நமக்கு ஈஸி ஆகிட்டே வரும், ஓதுவதற்கு நமக்கு இன்னும் இலகுவாக மாறும். சோ அந்த பிராக்டிஸை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம என்ன செய்யணும், கொண்டு வரணும். சோ அந்த வகையில ஆஹ் நம்மளை பத்தி இந்த குர்ஆன் சுட்டி காட்டுவது ஒரு வசனம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்னது? அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லும்போது சொல்றான், அத்தமுருன நாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தஅகிலூன். அத்தமுருன நாஸ், நம்ம இன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியா செய்யற ஒரு விஷயம் என்னது? அத்தமுருன நாஸ், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? மக்களுக்கு நீங்கள் கட்டளையிடுகிறீர்கள். அத்தமுருன நாஸ பில் பிர், நன்மை கொண்டு, வ தன்சௌன அன்ஃபுஸகும், ஆனால் நீங்க என்ன செய்கிறீர்கள்? உங்களை நீங்கள் மறந்து கொள்கிறீர்கள், மறந்து விடுகிறீர்கள். மக்களுக்கு நன்மை பக்கம் அழைக்கிறீர்கள், ஆனால் உங்களை நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? மறந்து விடுகிறீர்கள். வஅன்தும் தத்லூனல் கிதாப், மேலும் நீங்க என்ன செய்கிறீங்க? இந்த கிதாப், இந்த வேதத்தை நீங்க ஓதுறீங்க, ஓதிக்கொண்டே என்ன செய்யுங்க? நீங்க மக்களை அழைக்கிறீர்கள், ஆனால் உங்களை உங்களை நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? மறந்து விடுகிறீர்கள் அப்படின்னு குர்ஆன் அல்லாஹ் திருமறையில் சொல்கிறார். நாம் இது வழக்கமாக இன்னைக்கு செய்யக்கூடியது தப்பு. அவர் செய்கிறார், அவர் செய்வது தப்பு, இது அவர் ஷிர்கு செய்கிறார், அந்த ஜமாத் பித்தாத்தோட ஜமாத், அது ஷிர்கோட ஜமாத், அவங்க காஃபிர். நம்ம என்ன செய்யறோம்? ஏதோ அல்லாஹ் நம்மளை வந்து ஒரு அம்பாசிடராக இருக்க வைத்து விட்டான் இந்த உலகத்தில், நம்ம யாருக்கு வேணும் என்ன சர்டிபிகேட் வேணாலும் கொடுக்கலாம் என்று என்ன செய்யறோம்? நம்ம பாட்டுக்கு நம்ம வாய்க்கு வந்த மாதிரி சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? நம்மளுடைய செயல்களை நாம் மறந்து விடுகிறோம், நம்முடைய எண்ணங்களை நாம் மறந்து விடுகிறோம். சோ முதலாவதாக நாம் பாதுகாக்க கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளை நாம் பாதுகாக்க கொள்ள பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஈமானை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். சோ நாம் சரியாகிவிட்டால் நம்முடைய குடும்பம், நம்முடைய சமுதாயம் எல்லாமே சரியாகிவிடும். அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அலைக்கும் அன்ஃபுஸக்கும், ஈமான் கொண்டவர்களே உங்களுடைய ஈமான், அலைக்கும் அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். லா யதுர்ருக்கும் மன் ضல்ல இதா ஹ்ததைதும், நீங்கள் ஹிதாயத் பெற்று விட்டால் வழிகெட்டவர்கள் உங்களை என்ன செய்ய முடியாது, உங்களை வழிகேட்டில் தள்ள முடியாது. அப்போ நம்முடைய ஈமானை, நம்முடைய செயல்களை, நம்முடைய நற்செயல்களை, நற்சிந்தனைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாமளே பாதுகாத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஒரு சபையில போறோம், மக்கள் மத்தியில போறோம், எல்லாம் என்ன சொல்றாங்க? நம்முடைய பொசிஷனை பார்த்து எல்லா மக்களும் வரவேற்கிறாங்க. ஓ, இவர் கம்பெனியோட மேனேஜர், ஓ வாங்க வாங்க அப்படின்னு நம்ம welcome பண்றாங்க. ஓ ஆலிம்சா வராரு, மௌலவி வராரு, எல்லாம் welcome பண்றாங்க. இது எதை கொண்டு நாம் எண்ணி பார்க்க வேண்டும்? நம்முடைய பாவங்களை கொண்டு அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான்? இந்த உலக மக்கள் மத்தியில், நம்முடைய பாவத்துக்கும் இந்த உலக மக்களுக்கும் மத்தியில் ஒரு திரையை போட்டு விட்டான், மறைத்து விட்டான். அதனால் நாம் என்ன செய்கிறோம்? ஒரு நல்ல ஒரு உள்ள உத்தமராக நாம் என்ன செய்கிறோம்? மக்களுக்கு தெரிகிறோம். ஆனால் நாம் செய்த பாவங்கள் என்ன, நம்முடைய எண்ணங்கள் என்ன, நம்முடைய செயல்கள் என்ன அப்படின்னு நமக்கு தான் தெரியும். நாம் வந்து ஆஹ் நம்முடைய மனைவிக்கும் சரி, நம்ம பிள்ளைகளுக்கும் சரி, நம்ம என்ன செய்யறோம்? கட்டளை இடுகிறோம். ஆஹ் அதாவது நம்ம வீட்டுல சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயம், முசீபத் உன்னாலதான், நீ தான் தொழ மாட்டேங்கிற அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா வெளியே போய் நாம என்ன செய்யறோம்? அது யாருக்கு தெரியும்? நமக்கும் நம்மளுடைய ரப்புக்கு தான் தெரியும். வீட்டுக்கு வந்தா என்ன செய்யுது? மனைவியை திட்டுவது, பிள்ளைகளை திட்டுவது. அப்போ நம்முடைய ஈமான்களை நாம் அதிகம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பின்பு நாம் என்ன செய்யணும்? நம்முடைய குடும்பத்தாருக்கும் சரி, நம்முடைய சமுதாயத்துக்கும் நம்ம எடுத்து வைக்க வேண்டும். அதான் அல்லாஹ் தன்னுடைய குர்ஆன்ல சொல்லும்போது என்ன சொல்றான்? கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, கூ அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. உங்களை உங்களை நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வ அஹ்லீக்கும், உங்களுடைய குடும்பத்தாரையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். முதலாவதாக நம்மளை நாமளே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பிறகு நம்முடைய குடும்பத்தாரையும் நம்ம என்ன செய்ய வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த வசனம் வந்து கிட்டத்தட்ட நம்முடைய இந்த நம்முடைய இந்த செஷன்ல மூணாவது தடவை நான் பாக்குறேன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த வசனத்தை நீங்கள் நீங்கள் அதை டிரான்ஸ்லேஷன்ல படித்தாலும் சரி, இதனுடைய தப்சீரை படித்தாலும் உங்களுக்கு புரியும். இது வந்து it's like a family verse, ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். கூ அன்ஃபுசக்கும் வஹ்லீக்கும் நாரா. குடும்ப தலைவரா இருக்கிறார், அவர் சிந்தி அவர் செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் முன்னால், அவர் செய் அவர் செய்யக்கூடிய செயலுக்கு முன்னால் இது அவர் என்ன செய்யணும், ஒரு டெஸ்ட், ஒரு எவாலுவேஷனுக்கு அவர் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். கூ அன்ஃபுசக்கும் அஹ்லீக்கும் நாரா, என்னுடைய என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் நான் செய்யக்கூடிய செயல் மூலியமாக நான் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்கிறேனா நான் சிந்தித்து பார்க்கணும். இது ஒரு செல்ஃப் எவாலுவேஷன் செய்யக்கூடிய ஒரு வசனம். சோ இந்த இந்த வசனத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும், மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். இதை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அல்லது நம்ம எங்க அதிகமாக நம்ம வீட்டுல நம்ம பார்க்கிறோம் அங்க எழுதி வை வைத்துக் கொண்டால் இது நமக்கு என்ன செய்யும், ஹிதாயத்தை தரும் அடிக்கடி நம்ம பார்க்கும்போது. சோ கூ அன்ஃபுசக்கும் வஹலீக்கும் நாரா வகூதுஹ அன்னாஸ் வல் ஹிஜாரா. அல்லாஹ் அதை அழகாக சொல்கிறான். இந்த நரகம் இதோடைய எரிபொருள் என்னது, வகூதுஹ அன்னாஸ் வல் ஹிஜாரா, மக்களும் மனிதர்களும் அந்த கற்களும் தான் என்னுடைய எரிபொருள். அல்லாஹ் அதை விட்டு நம்மளை பாதுகாப்பானாக. அப்போ நமக்கு செய்யக்கூடிய செயல்கள், நம்ம செய்யக்கூடிய சிந்தனைகள், இது எல்லாவற்றுக்கும் முன்னால் நாம் இந்த வசனத்தை நாம் கொண்டு வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இதை நம் செய்யக்கூடிய செயலை கொண்டு என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் நான் பாதுகாப்பேனா அப்படின்னு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சோ அந்த வகையில நாம் அதிகமாக இன்னைக்கு என்ன செய்யறோம், ஆஹ் நான் ஏற்கனவே சொன்ன, நாம் அதிகமாக சொல்கிறோம் அட்வைஸ். ஒரு ஆள்கிட்ட நம்ம அட்வைஸ்க்கு போய் இன்னைக்கு நம்ம சாதாரணமாக ஒரு அட்வைஸ் அப்படின்னு போய் நின்னுட்டோம் அப்படின்னா, அவர் ஆலிமா இருந்தாலும் சரி, அவர் ஆலிம் அல்லாதவர் இருந்தாலும் சரி, குர்ஆன் ஹதீஸை வைத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாலும் அவர் அட்வைஸ் பண்ணுவார். ஆனால் அவருடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை, நாம் அப்படி இரு அப்படி நாம் நடந்து கொள்கிறோமா அப்படின்னு நம்ம பார்த்தால் நிச்சயமாக இல்லை. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லிமா தகூலூன மா லா தஃஅலூன். ஓ ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? லிமா தகூலூன மா லா தஃஅலூன். மேலும் அல்லாஹ் சொல்றான், கபுர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன். அல்லாஹ்வுக்கு அது ரொம்ப வெறுப்பான விஷயமாக இருக்குது. ஏது என்றால் அன் தகூலு மா லா தஃஅலூன், நீங்க செய்யாததை நீங்கள் சொல்லுவது அல்லாஹ்வுக்கு ரொம்ப வெறுப்பான ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ நாம் என்ன சொல்கிறோம், நாம் என்ன அட்வைஸ் வைக்கிறோமோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம் தகுதியானவர்களாக மாற வேண்டும். நான் இப்படி சொல்வதனால் நம்ம ஃபர்ஸ்ட் ஓகே ரசூல்லா எப்படி இருந்தாங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அது மாறிட்டு தான் நம்ம வந்து தாவா பண்ணணுமோ அப்படின்னு சொல்ல வரவில்லை. அட்லீஸ்ட் இந்த பேசிக்கான விஷயங்கள், தொழுகையா இருக்கட்டும் அல்லது நோம்பா இருக்கட்டும், செய்யக்கூடிய இபாதத்துகள், நற்குணங்கள், நற்செயல்கள், நற்சிந்தனைகள், இதையெல்லாம் நாம் என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் அந்த பெர்ஃபெக்ட் நமக்கு முடிந்த அளவுக்கு என்ன செய்யணும், அது பெர்ஃபெக்ஷனுக்கு நாம் என்ன செய்யணும், அடைய வேண்டும். அதற்கு பின்னால் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய மக்களுக்கு நாம் ஏற்றி வைக்க வேண்டும். ஓகே, சோ அதை தான் நம்முடைய இந்த பார்த்த வசனங்கள் எல்லாம் நமக்கு உணர்த்துகிறது. அதே போல நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி, நம் ரொம்ப ஈஸியா நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன, அதாவது குறையை கண்டுபிடிப்பது, மற்றவர்களிடம் குறையை கண்டுபிடிப்பது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, யார் ஒரு அடியானுடைய குறை குறையை வெளிப்படுத்துகிறாரோ அல்லாஹ் என்ன செய்வான், அவரை இந்த உலகத்திலும் இழிவுபடுத்துவான், நாளை மறுமையிலும் இழிவுபடுத்துவான். ஓகே, சோ இந்த குறையை நாம் மறைக்க வேண்டும். அதே போல அந்த குறையை நாம் நிவர்த்தி செய்ய வேண்டும். அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்ணணும், அது எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படின்ற விஷயம் சிந்திக்க வேண்டும். சோ இதே போல ஹசன் பசீர் ரஹ்மத்துல்லாஹி அவங்க என்ன சொல்றாங்க, அதாவது ஒரு மனிதன் தனக்குத்தானே எச்சரித்துக் கொள்ளக்கூடிய மனிதன் சிறந்த மனிதன் அப்படின்னு சொன்னாங்க. தனக்கு தானே எச்சரித்துக் கொள்ளக்கூடிய மனிதன். நாம் ஓதக்கூடிய வசனம், நம்ம வாசிக்கக்கூடிய ஹதீஸ், நம்ம கேட்கக்கூடிய பயான், இதையெல்லாம் நான் பின்பற்றுகிறேனா, இதையெல்லாம் இதையெல்லாம் வைத்து நான் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு நாம் ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ண வேண்டும். நாம் அதை தவறு செய்கிறோம், நாம் பாவங்களை செய்கிறோம் என்றால் நமக்கு நாமே ஃபர்ஸ்ட் வார்னிங், நமக்கு நாமே நம்ம வந்து ஒரு ரெக்டிஃபை பண்ணக்கூடியவர்கள், நமக்கு நாமே நம்ம செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணி நமக்கு நாமே நாம் திருத்தி கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய மக்கள் நம்முடைய குடும்பத்தாருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், ஏற்றி வைக்க வேண்டும். ஏனென்றால் நாம் இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள், அமல்கள், இபாதத்துகள் இது எல்லாம் என்ன செய்யாது, நாளை நம்மளை ஆஹ் ஜன்னத்தில் சொர்க்கத்தில் நுழைய வைக்காது. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, உங்களுடைய செயல்கள் எல்லாம் என்ன செய்யாது, உங்களை வந்து சொர்க்கத்தில் நுழைய நுழைய வைக்காது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, வல அந்த யார் ரசூலுல்லாஹ், யார் ரசூலுல்லாஹ் உங்களுக்குமா அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, ஆம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் என்னோட செயல்கள் என்ன செய்யாது, நாளை என்னை சொர்க்கத்தில் அழைத்து செல்லாது. எது வரைக்கும் என்றால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அதில் இல்லை என்றார். நாம் ஐ வேல் ஃபைவ் டைம்ஸ் நம்ம தொழுகிறோம், டெய்லியும் குர்ஆன் ஓதுறோம், நோன்பு வைக்கிறோம், ஃபர்தான நோன்பு இல்ல சுன்னத்தான நோன்பு வைக்கிறோம், இரவு முழுவதும் தொழுகிறோம், நம்ம நல்ல மனிதர்களாய் வாழ்கிறோம். அதாவது குடும்பத்தாரும் சரி, நம்ம உற்றார் உறவினர்கள், அண்டை வீட்டுக்கு வீட்டார் எல்லா இடத்திலும் நம்ம நல்ல மனிதராக வாழ்கிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நல்ல மனிதர்களாக வாழ்கிறோம் என்றாலும் இது என்ன செய்யாது, இது போதும் போதுமானதாக இல்லை நாளை நாம் சொர்க்கத்துக்கு சொர்க்கத்தில் நுழைவதற்கு. ஏனென்றால் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, என்னுடைய அமலை வைத்து நான் என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்தில் நான் செல்ல முடியாது, எது வரைக்கும் என்றால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அதில் இல்லை என்றார். ஓகே, சோ நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய நிஅமத், அல்லாஹ் நம்ம கொடுத்த இந்த நிஅமத், அல்லாஹ் கொடுத்த நம்முடைய வாழ்க்கை, அல்லாஹ் கொடுத்த இந்த பரக்கத், இது எல்லாம் நம்ம கம்பேர் பண்ணோம் மிக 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 சிறிய அளவு தான். ஓகே, சோ அந்த வகையில நாம் என்ன செய்ய வேண்டும், அதிகமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டியது, நாம் நமக்கு நாமளே நாம் சரி செய்து கொள்வது, எண்ணத்திலும் அமல்களிலும் நாம் சரி செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய ஒரு தப்பு என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஐ வேளை வந்து ஜமாத்தோட தொழுகிறோம், ஒரு அரப் அரப் கண்ட்ரில இருக்கோம், ஐ வேளை ஜமாத்தோட தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு நம்ம என்ன ஃபீல் ஆகுது அப்படின்னா, ஓ நான் ஒரு வந்து ஒரு கம்ப்ளீட் முஃமின் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோம்.
ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தால் சஹாபாக்கள் ரசூல்லாவுடைய வாழ்ந்திருக்கிறார்கள், ரசூல்லாவோட அமர்ந்திருக்கிறார்கள், ரசூல்லாவோட பாடம் கற்பித்திருக்கிறார்கள். அப்படி இருந்தவர்களும் என்ன நினைத்திருக்கிறாங்கன்னா தன்னுடைய ஈமானுடைய அளவு மிக மிக குறைவு. எந்த அளவுக்கு என்றால் அவருடைய ஈமான் ஒரு முனாஃபிக் நிகரான ஈமான் என்று நினைத்தார்கள். அப்போ பாருங்க, அவங்களுடைய அவங்களுடைய அந்த சிந்தனை, அவங்களுடைய எய்ம், அவங்களுடைய கோல், அவங்களுடைய கம்பாரிசன் எந்த அளவுக்கு அவங்க இத இந்த இஸ்லாம் இந்த மார்க்கத்தை புரிந்து இருக்கிறார்கள் நம்ம பார்க்க வேண்டும். ஆஹ் ஒரு வசன ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், மின் இபாதினா ஃபமின்ஹும் தாலிமுன் லினஃப்ஸி வ மின்ஹும் முக்தசிதுன் அப்படின்னு நம்ம சொல்லும் அது ஒரு வசனம் வருது. சோ அந்த வசனத்துக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அதாவது அல்லாஹ் வந்து மூன்று லெவல் ஆஃப் பீப்புள் அல்லாஹ் சொல்றான். அதாவது ஒண்ணு வந்து சாபிகு ஃபில் கைராத், நன்மையில் முந்தக்கூடியவர்கள், முக்தசித் ரெண்டாவது முக்தசித் நடுநிலைவாதிகள், தேர்டு வந்து தாலிம் அநியாயம் செய்தவர்கள். அப்ப அதற்கு விளக்கம் சொல்லும் போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, சாபிகுல் கைராத் யார் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லா, அதாவது நன்மையில் முந்தியவர். ஓகே, முக்தசித் அதாவது நடுநிலைவாதிகள் யார் என்றால் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில் பின்னால் வரக்கூடியவர்கள், தாலிம் துலும் செய்தவர்கள், அநியாயம் செய்தவர்கள் யார் என்றால் கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, அவ கேட்டவர் நீயும் நானும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதுல யார் இணைத்துக் கொண்டார்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு தன்னை இணைத்துக் கொண்டார்கள். எதில்? துலும் செய்த செய்தவர்கள் ஆயிஷா தன்னை இணைத்துக் கொண்டார்கள். இந்த எந்த அளவுக்கு என்றால் இந்த சஹாபாக்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவால் சொர்க்கவாசிகள் என்று அறிவித்த சஹாபாக்களை என்ன செய்தார்கள்? இந்த நிஃபாக், இந்த குஃபுர், இந்த பித்அத், இந்த ஷிர்க், இந்த மாதிரி அமல்கள் கொண்டு மிக அதிகமாக பய பயப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். நமக்கெல்லாம் தெரியும் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு வாழ்க்கை, நம்ம எல்லாம் படித்திருக்கும் வாழ்க்கை வரலாறு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? லவ்கான நபியன் பாதி லகான உமர், எனக்கு பின்னால் ஒரு நபி இருக்க வேண்டும் என்றால் அது யாரா இருப்பார்? உமர் ரலியல்லாஹு தான் இருப்பார். அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு நாவில் நாவினால் பேசுகிறான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். உமர் ஒரு வழியில் சென்றால் ஷைத்தான் மறுவழியில் ஓடுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அஷ்ரத்துல் முபஷ்ஷரால உமர் ரலியல்லாஹுவோட பேர் இருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு சஹாபி, இப்படிப்பட்ட ஒரு ஹலீஃபா என்ன செய்கிறார்கள்? ஹுதைஃபா ரலியல்லாஹு போய் கேட்கிறாங்க, யா ஹுதைஃபா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் என்ன கொடுத்திருக்கிறார்? முனாஃபிக்களோட பட்டியல் கொடுத்திருக்கிறார், அதில் என்னுடைய பேர் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு ஒரு இறை அச்சம், எந்த அளவுக்கு ஒரு பயம் அவங்களுக்கு இருந்திருக்கு இந்த உலக வாழ்க்கையில். இந்த நிஃபாக், இந்த முனாஃபிக், நயவஞ்சகத்தன நயவஞ்சகத்தனத்தை அவர்கள் எப்படி அஞ்சினார்கள் என்று நாம் செய்ய வேண்டும். அவருடைய வாழ்க்கை வரலாறு நாம் ஆஹ் கற்கக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது. அதே போல ஹந்தலா ஒரு முறை என்ன செஞ்சாங்க, நாஃபகா ஹந்தலா நாஃபகா ஹந்தலா அப்படின்னு தெருவில் அவர்கள் என்ன செஞ்சாங்க, கட்டிக்கொண்டே ஓடினாங்க. அப்போ அவங்க யாரை சந்தித்தார்கள்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் கேக்குறாங்க, ஹந்தலாவை என்ன ஆச்சு? அவங்க என்ன சொல்றாங்க, நாஃபகா ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக் ஆகிவிட்டான், ஏன் என்ன அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது என்னுடைய சிந்தனை, என்னுடைய செயல்கள், என்னுடைய எல்லாம் வேற மாதிரியா இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை என்றால் நான் உலக விஷயங்கள் நான் மூழ்கி விடுகிறேன் அப்படின்னு சொன்னான்.
அப்போ அதை கேட்ட இது அதை கேட்டது யார்? அபூபக்கர். அபூபக்கர் சித்திக் எப்படிப்பட்டவங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அவருடைய ஈமான் ஒரு தட்டிலும், இந்த உலக முஃமின்களுடைய ஈமான் ஒரு தட்டிலும் வைத்தால் அபூபக்கருடைய ஈமானுடைய வெயிட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு சஹாபி, அப்படிப்பட்ட ஒரு ஹலீஃபா, அவங்கள என்ன சொன்னாங்க? யா ஹன்சலா, நானும் அதே நிலையில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, சோ இவர்கள் எல்லாம் இந்த உலக இந்த உலக டீவியேஷன், உலக அந்த உலகத்தில் நடக்கும் இந்த நயவஞ்சகத்தனத்தை அதிகமாக பயப்படக்கூடியவர் இருந்தார்கள். சோ இந்த நயவஞ்சகம் நிஃபாக்கை நாம் அதிக என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக நம்ம அஞ்சக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போல தாபீன்ல வந்து அபூ முல்கியா ஆஹ் ரஹமுல்லா அவங்க சொல்றாங்க, நான் வந்து கிட்டத்தட்ட முப்பது சஹாபாக்களை சந்தித்திருக்கிறேன். முப்பது சஹாபாக்களிடம் நான் என்ன செய்திருக்கிறேன்? பாடத்தை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அவர் சொல்லக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் யார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு, சாத் ரலியல்லாஹு அன்ஹு, இவர்களுக்கெல்லாம் நான் பாடம் நான் கற்றுக்கொண்டேன், ஹதீஸுடைய பாடம். ஆனால் இவர்கள் முப்பது பேரும் ஒரு விஷயத்தை கண்டு மிகவும் அதிகமாக அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது என்னது? நிஃபாக், நயவஞ்சகத்தனம். நயவஞ்சகத்தனம் அதிகமாக அஞ்சக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம பாக்குறோம், இன்னைக்கு நம்ம பாக்குறோம், அதாவது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையில் என்ன இருக்கு? நாம் தான் முஃமின் அப்படின்னு நம்ம நமக்கு நாம நம்ம சர்டிஃபை பண்றோம். ஆனால் நம்மிடத்தில் நிஃபாக்குடைய எல்லா அடையாள அடையாளங்களும் இருக்குது. நாம் என்ன செய்யறோம்? நான் தான் உண்மையான முஃமின், எங்க ஜமாத் தான் உண்மையான முஸ்லிம்கள், முஃமின்கள் அப்படின்னு நாமளே நாம் என்ன செய்கிறோம்? ஒரு டைட்டில் நாம் கொடுத்துக்கிறோம். ஆனா சஹாபாக்களுடைய பாருங்கள், சஹாபாக்கள் தாங்கள் அவர்கள் எல்லாம் உண்மையான முஃமின்களாக இருந்தார்கள். ஆனால் அவங்க என்ன என்ன சொல்லி என்ன சொல்லிக்கிட்டாங்க? ஓ, நான் முனாஃபிக்காக மாறிவிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. இதுதான் நமக்கும் சஹாபாக்களுக்குமான வித்தியாசம். சோ ஆகையால் நம்முடைய செயல்கள் அனைத்தும், நம்முடைய சிந்தனைகள் அனைத்தும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் முதலில் சரி செய்து கொண்டு நாம் நம்முடைய மக்களுக்கு நாம் எடுத்து வைக்க வேண்டும். அதில் நாம் மிக இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான விஷயம் நாம் பார்த்தது நயவஞ்சகத்தனம். யார் ஒருவர் ஃபஜர் தொழுகை விடுகிறாரோ அவர் என்ன ஆகிவிட்டார்? முனாஃபிக் ஆகிவிட்டார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு நாம ஃபஜர் தொழுகிறோம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா ஒரு நாள் நம்ம மிஸ் ஆகுது, நம்ம லேட்டா எழுந்திருக்கிறோம், நமக்கு அது கவலை ஏற்படுத்துகிறதா? ஓ, நாம் ஃபஜரை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு கவலை ஏற்பட்டால் ஏதோ நமக்கும் அந்த முஃமினுடைய ஒரு தன்மை நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனா அதிகமானோர் நம்ம என்ன செய்கிறோம்? ஃபஜர் தானே, ஓகே குளூர்ல தூங்கிட்டேன், ஓகே கதா செஞ்சுக்கலாம், அதுல என்ன இருக்கு அப்படின்னு ரெண்டு ரக்காத்து ஒரு பத்து மணிக்கு தொழுதுட்டு போறவங்க நம்ம அதிகமானோர். ஓகே, சோ இதெல்லாம் நிஃபாக்குடைய தன்மை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே போல ஆஹ் இந்த முனாஃபிகனுடைய அவருடைய அவங்களுடைய நிலைமை என்னவா இருக்கும்? இன்னல் முனாஃபிகின் ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன்னார். இவர்கள் நரகத்துடைய மிக மிக கீழ்த்தட்ட நிலையில் அவர்கள் என்ன செய்வார்கள், நாளை மறுமையில் இருப்பார்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்காங்க. சோ அந்த வகையில் நாம் நம்முடைய செயல்கள், எந்த செயல்கள் எல்லாம் நமக்கு அல்லாவிருந்து அல்லாவில் அல்லாவிடமிருந்து தூரமாக வைக்கிறதோ அந்த பாவத்தை நாம் முதலாவதாக விடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஓகே, சோ அந்த பாவத்தை நாம் விட வேண்டும். அதே போல எந்த செயல்கள் நம்மளையும் நம்முடைய மக்கள், நம்முடைய முஃமின்கள், நம்முடைய ஃபேமிலி, இவர்களையும் இவர்களையும் நம்மளையும் எந்த ஒரு பாவம் பாவச் செயல் நம்ம கனெக்ட் ஆகாம விடுகிறதோ அந்த பாவத்தை நாம் செய்ய வேண்டும், விட வேண்டும். சோ இந்த பாவத்தை விடுவதனால் நமக்கு அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கும் இந்த முஃமினுடைய தர்ஜாக்கள் அல்லாஹ் நம்மளையும் ஆக்கி அருள் புரிவானாக. சோ அந்த வகையில நாம் அதிகமாக இந்த குர்ஆனை ஓதிக்கொண்டு மேலும் இந்த நிஃபாக்குடைய தன்மை நம்மிடத்தில் இருக்கிறதா என்று நாம் அதிகமாக செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணி நாம் அல்லாஹ்விடம் உதவி கேட்ட கேட்கக்கூடியவர்களாக நாம் நற்செயல்கள் செய்து கொண்டிருந்தால் அல்லாஹ் நம்மை இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நம்மை வெற்றியாளராக மாற்றி அருள் புரிவனாக. ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷால்லா மீட்டிங் ஃபினிஷ் பண்ணிடுறேன் நான். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே.